ஐங்குறுநூறு பாடல் குறிப்பு. 5. புலவி 10. மனைவியை பிரிந்து பலநாள் விலைமகளோடு வாழ்ந்த கணவன் மீண்டும் வீடு திரும்பியபோது மனைவி ஊடும் செய்திகள் இந்த 10 பாடலில் அடுக்கப்பட்டுள்ளன. மீனுக்கு நிகர் பயரோ நெல்லோ கொடுத்து பண்டம் மாற்றிக்கொண்ட அக்கால வாழ்க்கை முறைகள் இவற்றில் சுட்டப்பட்டுள்ளன. ஐங்குறுநூறு பாடல் 41. தன்பார்ப்புத் தின்னும் அன்புயில் முதலையோடு வெண்பூம் பொய்கைத்து அவனூர் என்ப அதனால் தன்சொல் உணர்ந்தோர் மேனி பொன்போல் செய்யும் ஊர்க்கிழவோனே. 41. முதலை தான் முட்டையிட்டு பொரிந்த குஞ்சுகளையே தின்னும் பழக்கம் கொண்டது. அப்படிப்பட்ட முதலை வாழும் பொய்கைகளை கொண்ட ஊரன் அவன். என் உடம்பு பொன்னிறம் பெற்று வாட விட்டுவிட்டு வேறு பெண்களுடன் வாழும் அவன் சொல்வழி வாழ்பவர்கள் எப்படி இருப்பார்கள்? அந்த முதலைகள் போலத்தானே இருப்பார்கள். தலைவனை ஏற்றுக்கொள்ளுமாறு வாயில்கள் கூறியபோது தலைவி இப்படி சொல்கிறாள். ஐங்குறுநூறு பாடல் 42. மகிழ்மிகச் சிறப்ப மயங்கினள் கொலோ யாணர் ஊரனின் மானிழை யரிவை காவிரி மலிர்நிறை யன்னனின் மார்புநனி விலக்கல் தொடங்கியோளே. 42. ஊர காவிரியில் நீராடுவது போன்ற இன்பம் தருவது உன் மார்பு. அப்படி உன் மார்போடு ஆடி விலக்கிவிட்டாளோ அந்த ஒப்பனைக்காரி யாணர் புது புது வருவாய். கணவன் பரத்தையிடமிருந்து மீண்டபோது மனைவி இப்படி சொல்லி ஊடுகிறாள். ஐங்குறுநூறு பாடல் 43. அம்பண தன்ன யாமை ஏறித் செம்பின் அன்ன பார்ப்பு பலதுஞ்சும் யாணர் ஊர நின்னினும் பாணன் பொய்யன் பல்சூழினனே. 43. ஆமை மீது ஏறி அதன் பல குஞ்சுகள் உறங்கும். பரணி மீது செம்பு பாத்திரங்கள் கவிழ்த்து வைத்திருப்பது போல உறங்கும். அந்த ஆமை குஞ்சுகள் போல பரத்தையர் பலர் உன் மார்பில் உறங்கினர். அதனை உன்னை விட பாணன் இல்லை என்று சூள் உரைக்கிறான். சத்தியம் செய்கிறான். தலைவி இப்படி சொல்லி கணவனிடம் ஊடுகிறாள். ஐங்குறுநூறு பாடல் 44. தீம்பெரும் பொய்கை யாமை இளம்பார்ப்புத் தாய்முகம் நோக்கி வளர்ந்திசின் ஆனங்கு அதுவே அயனின் மார்பு அறிந்தனை ஒழுகுமதி அரணுமார் அதுவே. 44. தாய் முகத்தை பார்த்து கொண்டே ஆமை குஞ்சுகள் வளரும். அதுபோல உன் முகத்தை பார்த்து கொண்டு நான் வாழ்கிறேன். உன் மார்பும் எனக்கு வேண்டும். அதுதான் எனக்கும் உனக்கும் அறம். பரத்தையிடமிருந்து மீண்டு வந்த கணவனிடம் மனைவி இப்படி சொல்கிறாள்.
ஐங்குறுநூறு பாடல் 45. கூதிர் ஆயின் தன்கலிழ் தந்து. வேனில் ஆயின் மணி நிறங் கொள்ளும். யாரணிந் தன்று நின் ஊரே. பச்பணிந் தனவால் மகிழ்என் கண்ணே. 45. ஊர உன் ஊரிலுள்ள ஆறு குளிர்காலத்தில் கலங்கி ஓடுகிறது. கோடை காலத்தில் தெளிந்து ஓடுகிறது. நீயும் அப்படிப் பரத்தையருக்கே பயன்படுகிறாய். எப்போது இங்கு வருவாய் என்று பார்த்து பார்த்து என் கண்கள் பசந்து கிடக்கின்றன. தலைவியின் சார்பாக தோழி சொல்கிறாள். இதுவும் ஊடல் நெறி. ஐங்குறுநூறு பாடல் 46. நினக்கே அன்று அது எமக்குமார் இனிதே. நின்மார்பு நைந்த நண்ணுதல் அரிவை. வேண்டிய குறிப்பினை யாகி. ஈண்டு நீ அருளாது ஆண்டுரை தல்லே. 46. உன் மார்பை விரும்பும் பெண்ணோடு வாழ்கிறாய். அவளது குறிப்பறிந்து இங்கு வராமல் அங்கேயே வாழ்கிறாய். அப்படியே இருந்துவிடு. அது உனக்கும் நல்லது, எனக்கும் நல்லது. தலைவியின் ஊடல். ஐங்குறுநூறு பாடல் 47. முள்ளெயிற்று பாண்மகள் இன்கெடிறு சொரிந்து. அகன்பெரு வட்டி நிறைய மனையோள். அரிகால் பெரும்பயறு நிறைக்கும் ஊறு. மாணிமழை ஆயம் அறியும் நின். பாணன் போலப் பலபொய் தல்லே. 47. பாணன் வட்டி நிறைய முள் போன்ற பற்களை உடைய கெடிறு மீன் தரப்பெற்றுக் கொண்ட உழவன் மனைவி அந்த வட்டி நிறைய பயறு தருவாள். இப்படிப்பட்ட பாணன் வாழும் ஊரினன் நீ. பரத்தை உறவை அறியேன் என்று உன் பாணன் போல நீயும் சொல்லும் பொய்யை அந்த ஒப்பனைக்காரியின் பரத்தையின் தோழிமார் அறிவர். இப்படி சொல்லி மனைவி ஊடுகிறாள். ஐங்குறுநூறு பாடல் 48. வலைவல் பாண்மகன் வாலெயிற்று மடமகள். வரால் அவுரிந்த வட்டியுள் மனையோள். யாண்டுகழி வெண்ணெல் நிறைக்கும் ஊறு. வேண்டேம் பெருமனின் பரத்தை. யாண்டு செய்குறியோடு ஈண்டு நீ வரவே. 48. வலை போட்டு மீன் பிடிக்கும் பாண்மகனின் மனைவி வட்டி வள்ளம் என்று வழங்கப்படும் துகத்தலவை பாத்திரம் நிறைய வரால் மீனைக் கொடுக்க, அதனை வாங்கிக் கொண்டு அந்த வட்டி நிறைய உழத்தி மனையோள் நல்ல நெல்லை வெண்ணெல் தரும் ஊரன் நீ. உன் பரத்தைக்கு குறி காட்டிவிட்டு இங்கு நீ வருவதை நான் விரும்பவில்லை என்று சொல்லி மனைவி ஊடுகிறாள்.
ஐங்குறுநூறு பாடல் 49. அஞ்சில் ஓதி அசைநடைப் பாண்மகள் செல்மீன் சொரிந்து பல் நெல் பெறூஉம் யாணர் ஊரநின் பாண்மகன் யார் நலம் சிதையப் பொய்க்குமோ இனியே. 49. ஊரஉன் பாண்மகன் தலைமுடியை விரித்துக் கொண்டு அசைநடை போட்டுக் கொண்டு வந்து சில மீன்களைக் கொடுத்துவிட்டு நெல்லை மிகுதியாகப் பெற்றுக் கொள்வான். அவன் முன்பு என் நலம் சிதைய உன்னை பரத்தையரோடு கூட்டுவித்தான். இன்று யார் நலத்தை சிதைக்கப் பொய் சொல்கிறானோ? இவ்வாறு சொல்லி மனைவி ஊடுகிறாள். ஐங்குறுநூறு பாடல் 50. துணையோர் செல்வமும் யாமும் வருந்துதும் வஞ்சி ஓங்கிய யாணர் ஊர தஞ்சம் அருளாய் நீயேநின் நெஞ்சம் பெற்ற இவளுமார் அழுமே. 50. வஞ்சிமரம் வளம் கொழிக்கும் ஊர நீ இங்கு வந்துவிட்டால் உனக்குத் துணையாக இருந்த பரத்தையர் செல்வம் இல்லாமல் வருந்துவர். அதனை எண்ணி நானும் வருந்துவேன். நீ அவர்களுக்கு அடைக்கலம் கொடுக்காததால் உன் மனைவியும் அழுவாள் என தலைவி இதுவரை விட்டுக் கொடுத்த இரக்க குணத்தை சுட்டிக்காட்டி தோழி தலைவனை உணர வைக்கிறாள். தமிழ் பற்றிய விஷயங்களை ஆழமா தெரிஞ்சுக்கணுமா? அப்போ தாமதமில்லாம தமிழ் பையன் 2 சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பிடிச்சா லைக் ஷேர் பண்ண மறக்காதீங்க.